சர்வதேச அளவிலான ஜவுளி இயந்திரங்கள், உதிரி பாகங்கள் குறித்த கண்காட்சி இன்று கோவை கொடிசியா வளாகத்தில் துவங்கியது. இதனை கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவை கொடிசியா வளாகத்தில் இன்று சர்வதேச அளவிலான ஜவுளி இயந்திரங்கள், உதிரி பாகங்கள் குறித்த கண்காட்சி துவங்கியது. சுமார் 1500 கோடி அளவிற்கு வர்த்தகம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் இக்கண்காட்சியின் துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றி வைத்தும் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அனைவரது மத்தியிலும் பேசிய தென்னிந்திய பஞ்சசாலை சங்கத்தின் தலைவர் SK Sundararaman கூறுகையில்,
சவுத் இந்தியா டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரர்ஸ் அசோசியேஷனுடைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மீட்டிங் நடந்தது. ஒரு டெக்ஸ்டைல் ஸ்பேர்ஸினுடைய உதிரி பாகங்களை பற்றி ஒரு கண்காட்சி. இது வருஷம் வருஷம் நடக்கிறது. இந்த வருஷம் வந்து தேர்தலுக்கு பிறகு இப்போ தான் முதல் தடவை நடக்குது. நான் எம்பியா பொறுப்பேற்ற கொண்ட பிறகு இப்போ முதல் முறையாக நடக்குது. இப்போ இவங்களும் பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். பழைய மாதிரி கோவையில் வந்து எப்படி ஒரு செழிப்போட நூற்பாலைகள் இருந்தோ அதே மாதிரி போகணும், அதற்கு உங்கள் உதவி தேவை, அரசாங்கத்தின் உதவி தேவை அப்படின்னாங்க. கண்டிப்பாக இது குறித்து பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் இதை பற்றி குரல் எழுப்புவோம். சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அதிகாரிகளிடத்தில் பேசி இந்த துறைக்கு என்ன செய்ய வேண்டுமோ கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறோம். இழந்த பொலிவை, அதாவது பொலிவிழந்து வருகின்ற இந்த நூற்பாலை தொழிலை பொறுத்த வரைக்கும், உதிரிப்பாங்கல் தொழிலை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அதே பொலிவை நாங்கள் தேர்தலில் சொன்ன மாதிரி இதற்காக நாங்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்போம். முதல்வர் அவர்கள் இதை குறித்து முதல்ல பேசியிருக்கார். கோவைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லி முதல்வர் இடத்திலும் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். அதுவும் நாங்கள் போய் பேச போகிறோம். மத்திய அரசிடமும் பேசுவோம். இதுதான் வந்து அவங்க வச்ச கோரிக்கை. இதை பற்றி சிறப்பாக பிற்காலத்தில் பேசிக்கொள்ளலாம்.
என்னென்ன கோரிக்கைகள் வந்து முக்கியமாக குறிப்பிட்டு?
கொஞ்சம் வரி விதிப்புகள் பிரச்சனை, கொஞ்சம் கரண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அது இன்னும் என்ன முழுசாக தெரியல. அதை அவங்ககிட்ட பேசி அதுக்கப்புறம் நம்ம கலந்துக்கலாம்.
ஆனால் அந்த கரண்ட் பில் சம்மந்தமாக அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு இது சேர்ந்து.
ஆமாம், அது வந்து அமைச்சர்கிட்ட தான் பேசணும். அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பிரச்சனை. ஒரு நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்கள் முறையில் வேறு இதுதான் கொடுத்தாங்க. வேறு சில பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய அளவுக்கு.